அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நரைமுடிக்கு சொல்லுங்க குட் பை. இனி ஒரே ஒரு ஓமவல்லி போதும். நரைமுடிகளை போக்குவதற்கு ஓமவல்லி இலைகள் கொண்டு இயற்கையான முறையில் ஹேர் டை பேக் எப்படி செய்வது என இப்பதிவில் பார்க்கலாம். ரசாயனம் சேர்க்காமல் இயற்கையான முறையில் உருவாக்குவதால் இதில் பக்க விளைவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நீங்கள் மருத்துவர் ஆலோசனை கேட்டு செய்யவும். முடி உதிர்வு பிரச்சனைகள் பலருக்கும் இருப்பது போல் நரைமுடிகளும் பலருக்கு இருக்கிறது. இதனை போக்குவதற்கு செயற்கையான ஹேர் டைகளை பயன்படுத்துவார்கள். ஆனால் இயற்கை வழியில் ரசாயனம் கலக்காத ஹேர் டை பேக் செய்வது எப்படி என இப்பதிவில் முழுமையாக பார்க்கலாம். ஓமவல்லி இலைகள் பெரும்பாலும் சளிக்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அத்தகைய மருத்துவ குணம் வாய்ந்த இதனை கொண்டு எளிமையாக ஹேர் டை பேக் செய்யலாம். முதலில் 10 அல்லது 15 ஓமவல்லி இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றை இடிகல்லில் போட்டு நன்றாக இடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு சொட்டு கூட தண்ணீர் சேர்க்கக்கூடாது. இலைகளை அனைத்தும் நன்றாக இடித்த பின்னர் அதனை பிழிந்து வடிகட்டியில் சாறு எடுக்க வேண்டும். சுமார் 2 ஸ்பூன் அளவிற்கு இதில் இருந்து சாறு கிடைக்கும். இத்துடன் 1 ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி, 1 ஸ்பூன் அவுரி பொடி, 2 ஸ்பூன் அளவிற்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இது பசை பக்குவத்தில் வந்ததும் தலையில் நரைமுடிகள் இருக்கும் இடங்களில் தேய்க்க வேண்டும். அவ்வாறு தேய்த்து முடித்ததும் 1 மணி நேரம் கழித்து சீயாக்காய் போட்டு குளிக்க வேண்டும். வாரத்திற்கு 2 முறை இதனை செய்யலாம். இதன் மூலம் நரைமுடிகள் நீங்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.